கல்யாணம் எப்போ நடக்கும் அப்படின்னு வந்து நம்ம கணிக்கிறோம் இல்லையா? ஜாதகத்தில், ஒரு பொண்ணுடைய ஜாதகத்துலேயோ பையனுடைய ஜாதகத்துலேயோ கல்யாணம் எப்போ நடக்கும் அப்படின்னு கணிக்கிறோம்ல. அப்போது ஒரு பர்டிகுலர் தசை நடக்குது, இன்னொரு புத்தி நடக்குது. ஒரு எடுத்துக்காட்டாக சொல்லலை, குரு தசையில் புதன் புத்தி நடக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போது இந்த குரு வந்து வக்ரமாக இருந்ததுன்னு வைங்க, அந்த குரு தசையில் கல்யாணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சமயத்தில் ரொம்ப ரேர் இன் கேஸ் வந்து வாய்ப்பு இல்லாமல் இருக்கும். எது? திசாநாதன் வக்ரமாக இருந்தால். ஆனால் புத்தி நடத்தக்கூடிய புதன் வக்ரமாக இருக்காருன்னு வச்சுங்க, maximum more than ninety percent வந்து அந்த புத்தியில் கல்யாணம் நடக்கிறது இல்லை. இதை நீங்கள் ப்ராக்டிக்கலாக பார்க்கல தெரியும். அதாவது தசா புத்தியில் வக்ரமான கிரகம் சம்மந்தப்படுதுன்னா, புத்தியில் சம்மந்தப்படுதுன்னா அந்த புத்தியில் திருமணம் நடக்கிறதுங்கிறது ரேர். ஆனால் அதே அந்த புத்திநாதன் வக்ரமாகி ராகு அல்லது கேதுவோடு சேர்ந்துருந்துச்சுன்னா அந்த புத்தியில் கல்யாணம் நடக்குது. மற்றபடி கல்யாணம் நடக்கிறது.